ரொம்ப ஹாப்பியாக ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்க கேரக்டரான ஹீரோயினும் ரொம்ப மோசமான கேங்ஸ்டராக இருக்கிற நம்ம ஹீரோவும் சேர்ந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு ஃபோர்ஸ்டு மேரேஜ்குள்ளே போயிட்டு அவங்க லைஃப் எவ்வளோ மோசமாக போகுது, அண்ட் அதுக்கப்புறம் அது லவ்வாக எப்படி மாறுதுங்கிறத ரொம்ப அழகாக பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, பட் இருந்தாலும் ஹாப்பி நியூ இயர். ஹீரோயினை வந்து அவர் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு போயிருந்தார் இல்லையா, அதோட லாஸ்ட் பார்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏர்போர்ட்டில் இருக்க முடியாது, என்னால் வெளியூர் போக முடியாதுன்ட்டு அவங்க ஊருக்கே கிளம்புறாங்க. ஆனால் அங்கே ஒருத்தன் பார்த்துட்டு ஹீரோயினை ஃபாலோ பண்ணி பின்னாடி போயிட்டே இருக்கான். ஹீரோயின் அங்கேருந்து நேராக கிளம்பி அவங்க அண்ணன் வீட்டுக்கு, அதாவது அவங்க அண்ணனும் அவங்க ஒய்ஃபும் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃப் பேர் எப்ரு. ஸோ எப்ரு கூட போய் இருக்காங்க. அங்கே போய்ட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. நான் இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பித்தேன், ஆனால் இப்போ உடனே என்னை தள்ளி விட்றான், வேறு ஊருக்கு என்ன போக சொல்கிறான் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அந்த எப்ரு இருந்துட்டு அப்படியா, சரி, ஆனால் உனக்கு அவன் கிட்டேருந்து போகணுன்னு தானே ஆசைப்பட்டேன், அவன்கிட்ட விட்டு போயிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு அவனை விட்டு போக மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள இருக்க லவ்வை வெளிப்படையாக எப்ரு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு இருக்க கோபம், லவ், அதாவது உண்மையான அப்பா யாருங்கிற வரைக்கும் நம்ம ஹீரோவை பற்றி எல்லாத்தையுமே டைப் பண்ணி வச்சிடுறாங்க. ஹீரோவோட அப்பா உண்மையான அப்பா நம்பிக்கை தான் அப்படிங்கிற விஷயம் தெரியல, அதையும் டைப் பண்ணி அப்படியே உட்காந்து அனுப்பலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் டக்குன்னு ஏதோ ஒன்று அனுப்பி விட்டுறாங்க. ஐயோ அனுப்பி விட்டனே என்ன பண்ணுறது, அவன் பார்த்துட்டானா பெரிய பிரச்சனையாயிருமேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் ஆப்ஷன்லாம் அந்த ஊரில் இல்லை போல், அதனால ஐயோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே இவர் ஃபோனில் வந்திருக்கு அந்த மெசேஜ். ஆனால் அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இங்கே ஹீரோயின் இப்ரு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஐயோ அவன் அந்த மெசேஜை பார்த்துருவானா, பார்த்தா என்ன ஆகுறது, அவங்க அப்பா அவன் இல்லைன்னு தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க ஒரே பதட்டமாகவே இருக்காங்க. அப்போ இப்ரு வந்துட்டு கேட்குறாங்க, அவன் உன்னை கொலை பண்ணுற அளவுக்கு வந்திருக்கான், உன்னை வந்து கொலை பண்ணும்போது ஏதோ கல்யாணம் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் மேலே உனக்கு ஏன் இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ரு கேட்குறாங்க. அதாவது ஹீரோயினோட அண்ணனோட ஒய்ஃபு. தெரியல, ஆனால் எப்போ நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன்னு தெரில, பட் I love ஹிம்னு சொல்லிடுறாங்க இப்ருட்ட. அப்படியே பார்த்தா சீனுன்னு வந்துடுது. இவங்க பயந்துடுறாங்க, ஐயோ போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, ஹீரோவோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் தெரியாமல் உங்கள் உண்மையெல்லாம் சேர்த்து ஒரு மெசேஜாக அனுப்பிச்சேன், அதை அவன் பார்த்துட்டான், எனக்கு சீன்னு காட்டுது அப்படிங்கிறாங்க. அப்பா அவங்க தான் மகா வில்லியாச்சே, அதை அவன் பார்க்கல, நான் தான் பார்த்தேன், நான் பார்த்து டெலிட் பண்ணிட்டேன். என்ன தைரியம் இருந்தால் என் பையனுக்கு எப்படி அனுப்புவேன், அவன்கிட்ட சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன், அப்புறம் எப்படி நீ இதை டைப் பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி கற்று கற்று கத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகுறது, என் பையன் என்னை பற்றி என்ன நினைக்க ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தோன்னே, நீங்களாம் ஒரு மனுஷியா, உங்கள் பையன் எப்போ கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இவ்வளோ பெரிய சீக்கிரட்டை மறைச்சி வச்சிருக்கீங்களே, ஃப்யூச்சரில் அவனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், தான் அப்பாவே தெரியாமல் இவ்வளோ வருஷமாக வளர்ந்துருக்கமேன்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க, நீங்களாம் ஒரு செல்ஃபிஷான தாய், என்னை பார்த்து நீங்கள் இதை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கத்துறாங்க. ஹீரோயினும் இருந்துட்டு, நீ அங்கே உட்காந்து என்ன வேணால் கத்திட்டு, உன்னை விட்டுட்டு வந்துட்டு என் பையன் பழைய மாதிரி அவனோட பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டான், அவன் பழைய மாதிரி எங்களோட மொத்த பையனாக திரும்ப வந்துட்டான், கேங்ஸ்டர் பையனா, இனிமேல்லாம் அவன் உனக்கு கிடைக்க மாட்டான், ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. ஹீரோயின் ரொம்பவே மனசடைஞ்சிட்றாங்க.
என்ன என்னை கொண்டு போய் அப்ராடில் விடுறேன்னு சொல்லிட்டு நான் திரும்ப வந்தேனா இல்லையான்னு கூட பார்க்காம இப்படி போயிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க ஹீரோயின். அடுத்த நாள் ஹீரோ வந்துட்டு ஹீரோயினையே பார்க்கறதுக்கு ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஒரு சைட் ஹாப்பி, அப்பா இப்போ யாரும் நம்ம இருக்கிறது தெரிஞ்சு நம்மளுக்காக வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுட்டே அப்படியே வெளியே வராத மாதிரி சீன் போட்டுட்ருக்காங்க. உன்னை அப்ராட் போக சொன்னால் இங்கே எதுக்கு வந்த, வெளியே வா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு வெளியே வரணும், உன்னை எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்ருக்காங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட பேசணும், வெளியே வா, உன்னை அப்ராடு கிளம்ப சொன்னால் நீ ஏன் அப்ராட் கிளம்பாமல் இங்கே வந்திருக்க, உனக்கு பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிளம்பு, அப்ராட் கிளம்பு, இங்கே இருக்கிற சேஃப் இல்லைங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு நீ யார், என்ன அம்போன்னு ஏர்போர்ட்டை விட்டுட்டு போனல, அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்தேன் நான் வரலையான்னு சொல்லிட்டு எதுவுமே பார்க்கல, நீ எல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு இவருக்கு அப்படியே கோவம் வருது. ஹீரோயினுக்கு இதை தான் ஆசைப்பட்டாங்க. பட் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் நீ எதுக்கு இங்கே வந்த, என்னை பார்க்கறக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி சீன் போட்டுட்ருக்காங்க. என்னமோ பண்ணப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன வந்தவன் கிளம்பிட்டு என்ன கூட்டிகிட்டு போவான்னு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயின் வந்து கார் எடுத்துகிட்டு அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அந்த காரை யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்படியே பார்த்தா நம்ம ஹீரோயினை அப்படியே கடத்திடுறாங்க. அவங்க ஹீரோயின் எப்போ வீட்டிலேருந்து கிளம்புறாங்க, எப்படி காரில் போனாங்க, எந்த கார் வந்து அது க ஹீரோயினை கடத்துச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அண்ணனோட போலீஸு அதுக்கப்புறம் எல்லாருமே உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. யாருன்னா ஏர்போர்ட்டில் ஒருத்தர் கடத்திட்டு வந்தான் இல்லையா, அவன் தான். அந்த பையன் வந்துட்டு நான் யாருன்னு தெரியுதா, நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண, அவங்க இறந்துட்டாங்க, நீ வேணும்னு தானே கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான். ஓ, என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன், நான் டாக்டர் எத்தனை பேர் காப்பாற்றிட்டு இருக்கேன், சில பேர் இறக்க தான் செய்வாங்க, அதுக்காக நீ என்னை கொல்ல வருவியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ எங்கள் அம்மாவை தான் கொன்ன, அந்த நான் பேர் உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு, புரியுது எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நீ வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் எனக்கு கடத்திட்டு வந்திருக்க, எனக்கு உன் ஃபேமிலி இருக்க எல்லாரையுமே தெரியும், இப்படிலாம் பண்ணாத அப்படிங்கிறாங்க. ஏய், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், நான் யார் சொல்லியும் வரல, நான் உன்னை கடத்தினது எனக்காக தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக அங்கே ஹீரோ வந்துடுறாரு. ஹீரோ வந்தோடனே, ஏய் எங்கடா இருக்க, உன்னை கண்டுபிடிச்சுன்னா சும்மா விட மாட்டேன், எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துறாரு. ஏன்னா அவரோட ஒய்ஃபான ஹீரோயினை கடத்தி வச்சிருக்கான் இல்லையா அவன். அப்போ ஹீரோயின் தம்பி நீ சின்ன பையன், நீ வேறு யாரோ சொல்லி தான் எனக்கு கடத்திருக்கேன்னு தெரியுது, ஆனால் இதெல்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஸோ கிளம்பிடு, என் ஹஸ்பண்ட் மட்டும் உன்னை பார்த்தோன்னா கொன்றுவாங்க, சின்ன பையனாக இருக்க கிளம்புடா கிளம்புன்னு சொல்லிட்டு அந்த பையனை துரத்தி விட்டுறாங்க ஹீரோயின். அதுக்கப்புறம் ஹீரோயின் ஓடி வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு சரி அந்த பையனை விட்டுரு, நான் தான் கிடச்சிட்டேன்ல, பாவம் சின்ன பையன் மாதிரி இருக்கான், விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகிறாங்க. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டும் போகிறாரு. அதுக்கப்புறம் தான் காட்டுறாங்க அந்த பையனை தூண்டி விட்டது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தங்கச்சியை ப்ரெக்னென்ட் ஆக்கானான் இல்லையா ஒருத்தன், அவன் தான். அவன் தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறான். நான் எதுக்கு இப்படி பண்ணணும், நான்ல பண்ணி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். டேய் தம்பி உனக்கு நிறையா காசு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ண வைக்கிறாரு. ஏன்னா அவருக்கு தான் வந்து ஹீரோ ஹீரோ இப்போ ஒரு கேங்ஸ்டர் பொசிஷனில் இருக்கார் இல்லையா, அந்த பொசிஷனில் இருக்கணும்னு சொல்லிட்டு இவருக்கு ஆசை. ஸோ அதனால தான் இவனோட ஒய்ஃபை கடத்தி இவங்களையும் ரெண்டு பேருமே அந்த இடத்துல கொன்றுன்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க.
இதே எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோயினோட அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சி அந்த சின்ன பையனை அரெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க. என்ன வச்சு இன்வெஸ்டிகேட்டும் பண்ணுறாங்க. உண்மை சொல்லு, யார் சொல்லி உன்னை அனுப்பிச்சாங்க, எதுக்காக நீ வந்து எங்கள் தங்கச்சியை கொலை பண்ண போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது யார் அனுப்பிச்சா உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணுமா, ஃபர்ஹான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேறு யாரும் இல்லை, ஹீரோ தான். ஹீரோ தான் அவங்க ஒய்ஃபை கொல்லணும்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் சரி ஷாக்கு. அதாவது ஹீரோவோட அண்ணனுக்கும் ஹீரோவோட அண்ணனுக்கும். இங்கே ஹீரோயினும் ஹீரோவும் இப்போ தான் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே எமோஷனலாக பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிடுறாங்க. இப்போது ரெண்டு பேருமே சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஹீரோ ஹீரோயின் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ரொம்பவே அப்படியே ஃபுல்லாக லவ்வில் மூழ்கி இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் டக்குன்னு அதை கிடக்கிற மாதிரி அவங்க அண்ணா வெளியே வந்து கூப்பிட இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து பார்த்தா your under arrest அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறாங்க. என்ன அப்படின்னோடனே, ஆமாம் உன்னை கடத்த சொன்னதே இவன் தான், அந்த சின்ன பையன் கொலை பண்ண பார்த்தான்ல அதை காரணமே இவன் தான், இவன் தான் உன்னை கடத்த சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோ அப்படியே அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு என்னன்னே புரியல, என்னடா நடக்குது நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவரும் போலீஸ்க்கு நடுவில் உட்காந்துட்டு எதுக்கு நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க, நம்ம ஒய்ஃபே நம்ம கடத்துவோமா அப்படின்னு நினச்சிட்டு இவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ அவங்க அண்ணன்ட்ட போயிட்டு, நீங்கள் பாருங்கண்ணா அவங்க தான் கடத்திருப்பாங்க, நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, நம்புறேன்னா நம்புறீங்களா எனக்கு தெரில, ஆனால் இந்த மாதிரி ஒரு எவிடன்ஸ் வந்திருக்கு, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது தானே, என்ன பண்ணுறது, சரி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. என் புருஷன் என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நம்புகிறாங்க. ஏன்னா இப்போ தான் அவங்க வந்து ஒன்றா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா. ஸோ ஹீரோயின் நம்புகிறாங்க. ஹீரோயினோட அண்ணனுக்கும் என்ன பண்ணுன்னு தெரில, என்னது இது, சரி வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் கண்டிப்பாக நான் வருவேன், என் புருஷனுக்காக வருவேன்ட்டு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார், இவர் தானே. அதை வந்து ஹீரோவோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ரொம்பவே திட்டுறாரு. என்ன அறிவு இல்லையா, கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் இப்படி ஏதாவது பண்ணியிருப்பியா, இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸில் மாட்டி விட்டு கடைசியில் நம்ம தானடா மாட்டுவோம், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்து அவரை போட்டு அடி அடி அடிச்சு ரத்த காவே வாங்கி விட்டாரு. இங்கே ஹீரோ ஜெயிலுக்குள்ளே உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வந்துட்டு பார்த்துக்கலாம், நான் உன்னை வந்து காப்பாற்றிடுவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹீரோயின் வந்துட்டு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ எதுக்கு என்ன கடத்தி கொலை பண்ண பண்ண சொல்ல போகிற, எப்படி தானோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்துட்டு எப்ரூ வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது ஹீரோனோட அண்ணன் வீட்டுக்கு. அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அங்கே போய் அவங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து எப்ரூ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பதட்டமாகவே சொல்லிட்டு இருக்காங்க. எங்கடி கிளம்புற, உன்னால் கிளம்ப முடியாது, உன் புருஷனையும் தூக்கி ஜெயிலில் போட்டாச்சு, இனி உன்னை கொல்ல வேண்டியதுதான் பாக்கிங்கிறாங்க. சரி ஷாக் ஹீரோயினுக்கு, ஏன்னா அண்ணன் ஒய்ஃபே என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, என்ன முழிக்கிற, உன் புருஷன் நிறையா குடும்பத்தை கொண்டிருக்காங்கல்ல, அதில் என் குடும்பமும் ஒன்று, உன் புருஷனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே போராடினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு சரி ஷாக்கு. ஏன்னா நான் உன் புருஷனை கொல்ல தாண்டி உங்கள் வீட்டுக்கு கல்யாணமே பண்ணிட்டு வந்தேன், அது தெரியுமா, உங்கள் அண்ணன் போலீஸ், அவனை வச்சா அந்த பையனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் பார்த்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவன் கூட, இன்னும் ஈஸியாக போச்சு அவனை கொல்றதுக்கு. அவனை கொல்லலான்னு பார்த்தா ஜெயிலில் போய் உட்காந்துட்டான். ஃபர்ஸ்ட்டு உன்னை கொன்னுறேன், அதுக்கப்புறம் அவன் வெளியே வந்தானே அவனை கொன்னுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பாவம் ஹீரோயினோட அண்ணனோட ஒய்ஃப் வந்து ஹீரோ கொல்றதுக்காக தான் ஹீரோட அண்ணனை கல்யாணமே பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின் வந்துட்டு என்னை விட்டு விட்டுங்கிறாங்க. நான் உன்னை எப்படி விடுவேன், கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன், உன்னை கொன்னா அவன் வருவான்ல, அவனையும் அப்போ நான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கரெக்டாக ஹீரோவோட அண்ணன், அதாவது இன்னொரு போலீஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவர் ஒழுங்காக கையில் போடு அப்படின்னா இங்கே பாரு ஒரு அடி எடுத்து வச்சேன்னா இவளை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட அவங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. பாவம் ஏ ப்ரோ அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா காலில் சுடுறாங்க, அதுக்கப்புறம் நெஞ்சிலையும் சுட்டு என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அதை பார்த்தா அவங்க அண்ணனுக்கு தாங்கவே முடியல. ஏன்னா அவரோட ஒய்ஃபு ஆசாசியாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஒய்ஃபு தன்னை ஏமாற்றிட்டா, இப்படி இறந்து போகிறா கண்ணு முன்னாடியே, அதை பார்க்க அவரால் சுத்தமாக முடியல. அவர் உட்காந்து ரொம்பவே அழுகுறாங்க. ஹீரோயினும் வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க, என்னென்ன பண்ணுறது சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரு ரொம்பவே மனசு உடஞ்சு போயிருக்காரு.
அதுக்கப்புறம் ஹீரோவும் அங்கேருந்து ரிலீஸ் ஆகி வந்துடுறாரு. ஹீரோயின் அவங்க அம்மா எல்லாருமே சொல்லிட்டு ஹீரோ ரிசீவ் பண்ணுறக்காக போகிறாங்க. ஹீரோ நேராக வந்து நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், உங்கள் அண்ணன் ரொம்ப பாவம், நீ ஓகேவா, உங்கள் அண்ணி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பரவாயில்ல, எல்லாத்தையும் கடந்து தானே போகணும், ஓவர் கம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்மக்கிட்ட, அதாவது ஹீரோவோட அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்னை லவ்வே பண்ணல, இப்போ வேற ஒரு பொண்ணு கூட நீ இருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன்னு இவர் அப்படியே முழிக்கிறாரு, ஏதோ சமாளிக்க பார்க்குறாரு. ஏன்னா இவர் தான் வந்து ஹீரோட அப்பாங்கிற உண்மையும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க இல்லையா. ஸோ நீ எனக்கு எல்லா விதத்துலையுமே துரோகம் பண்ணிகிட்டே இருக்க, அதனால நீ எதுக்குடா உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு சுட்டுறாங்க. ஸோ அந்த சவுண்டு கேட்டு ஹீரோயினும் வந்துடுறாங்க. எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து ஹீரோவோட அப்பாவை, அதாவது நம்பிக்கை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, இவங்க தான் வந்து நம்பிக்கை கூட இப்போ இருக்கிற பொண்ணு, அதாவது நம்பிக்கை அஃபேர் வச்சுருக்காங்க. ஹீரோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா சுட்டுட்டாங்க இல்லையா. ஸோ இன்ட்ரோகேட் பண்ண ஹீரோயினோட அண்ணனும் அவங்களோட பையன், அதாவது ஹீரோவோட அண்ணா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. சத்தம் சொந்த பையனே வந்து சொந்த அம்மாவை வந்து இன்ட்ரோகேட் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. சொல்லுங்கள் எதுக்கு அவரை கொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்களுக்கு பழசுலாம் ஞாபகம் வருது. அவங்க அம்மா கூட சின்ன வயசில் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, அவங்க அம்மா இவங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க, இருந்தாலும் சின்ன வயசு ஞாபகம்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே சரி எதுக்கு கொலை பண்ணீங்க, ட்ரை பண்ணீங்க, சுட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
அதுக்கப்புறம் இங்கே இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டாங்க, குழந்தை கொடுத்தவனும் போயிட்டான்னு சொல்லிட்டு. அப்போ குழந்தைய கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டார் இல்லையா, அவர் வந்து அட்வைஸ் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு நம்ம ஹீரோயினோட தங்கச்சியை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிக்குது. ஹீரோயினும் ஆறுதல் சொல்ல சொல்ல அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் ஒரு கனெக்ஷன் ஆக ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் எல்லாம் குழந்தைய பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது இவர் கேட்டுடுறாரு. செம்ம ஷாக் ஆயிடுறாரு. ஏன்னா தான் தங்கச்சி ஒரு குழந்தைக்கு அம்மா, அதுவும் ஏமாந்து போன ஒரு அம்மாவாக நிற்கிறாளான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவம் ஆயிடுறாங்க. இதை ஏன் நீங்கள் யாருமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொம்ப ஹைப்புக்கு போயிடுறாரு.
அவங்க தங்கச்சிக்கிட்ட என் கண்ணு முன்னாடி நிற்காத, இங்கேருந்து கிளம்பி போயிருப்போ அப்படின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துறாங்க. தங்கச்சிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா தான் அம்மாவும் கூட இல்லை இல்லையா. அப்புறம் ஹீரோயின்ட்ட வந்து உனக்கு இதெல்லாம் தெரியும், நீ தான் பிரசவமே பார்த்துருக்க, என்கிட்ட எப்படி இதெல்லாம் உங்ககிட்ட மறைக்க மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துறாரு. நான் எதுவும் பண்ணல, உங்கள் அம்மா தான் மறைக்க சொன்னாங்க, இதுக்கே எப்படிங்கிற உங்கள் அம்மா உங்ககிட்ட என்னென்னலாம் மறைச்சி வச்சிருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வராங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இங்கே பாரு, அந்த பொண்ணு இப்போ பாவம் அதை ஏமாற்றிட்டு போயிட்டான், என்ன பண்ணுறது, நம்ம அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுவீங்க, நான் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இது பண்ணுறாரு. இதுக்கே இப்படிங்கிறாரு, தான் அப்பாவையே போய் சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா என்ன ஆவாரோ.
அப்படியே யோசிச்சுட்டு என்னடா இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, தங்கச்சி இதுவும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வேற எங்கே போவார், என்ன தான் சண்டை போட்டாலும் ஹீரோயின் கிட்ட தானே வந்தாகணும். ஸோ அப்படியே வராரு. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படியே சீன் போடுற மாதிரியே போட்டாலும் ஒன்றா சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோட குழந்தை தான் அதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் கூட இருந்தவ தான் ஓடி போயிட்டால, அதனால நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் முன்னாடியும் ஹீரோவோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த குழந்தையும் நானே ஏற்றுக்கிறேன், அந்த குழந்தைக்கு யார் அப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நான் தான் இன்னொரு அப்பாங்கிறாரு. ரொம்ப நல்லவராக இருக்குது. பட் எல்லாருமே என்ன நடக்குது, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, அவளோட இதுக்கு நீ ஏன் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. ஸோ எல்லாரும் முன்னாடியே என் கையை பிடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படையப்பா மாதிரி பிடிச்சிட்டு நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சொல்கிறாரு. அப்படியே கட் பண்ண உடனே கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்க அம்மா இதுக்கு வேண்டி ஜாமீனில் வெளியே வந்திருக்காங்க. ஃபாதர் கேட்க ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ண எல்லாரும் முன்னிலையிலும் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆகுது. அதுக்கப்புறம் ஹீரோட அண்ணன் போலீஸ் தானே, அவர் ஏதோ ஒரு வேலையில் இன்வால்வ் ஆயிருக்கும் போது அவரை வந்து அங்கேருந்த ரவுடிங்க அடிச்சிட்டாங்க. அதனால அவருக்கு ரொம்பவே அடிபட்டுருது. அப்படியே பார்த்தா அந்த அடிபட்டதில் அவரோட செத்தே போயிடுறாரு. பாவம் இப்போ ஹீரோயினுக்கு கூடவே இருக்காங்கன்னு நினச்சா அண்ணனும் இல்லை, அண்ணனும் இறந்துட்டாரு. அது அப்படியே அந்த காரியமெல்லாம் முடியுது. கொஞ்ச நாளாகவும் ஆகுது. ஹீரோயினால் தாங்கவே முடியல. என்ன அவரை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான் எங்கள் அண்ணன், அப்பா அம்மா இல்லாதப்ப எங்கள் அண்ணன் மட்டும்தான் என்னை பார்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மேலே இருக்க ஃபீலிங்கை ரொம்பவே வெளிக்காட்டிகிட்டு இருக்காங்க. ஹீரோவும் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா என்ன பண்ண முடியும் இல்லையா. ஸோ ஹீரோயினுக்கு ஒரே ஒரு அண்ணனாக இருந்தவங்களும் போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா ஜாமீனில் கல்யாணத்துக்காக தானே போயிருந்தாங்க. மறுபடியும் போலீஸ்கிட்ட வந்தோடனே அவங்களோட பையனே இருந்துட்டு இன்ட்ரோகிரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு ஏன்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே தான் ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ வந்து ஓகே தான், உன்னோட அப்பா நம்மளோட அப்பா தான் கரெக்டு தான், ஆனால் உனக்கு ஒரு தம்பி இருக்கான்ல, அவனோட அப்பா யாருன்னு தெரியுமா, அவனோட அப்பா நமிக் தான் அப்படின்னுறாங்க. அதை கேட்டு இவங்க சரி ஷாக் ஆயிடுறாரு. ஏன்னா இவ்வளோ நாள் அவ கூட பிறந்த தம்பின்னு நினச்சிட்டு இருந்தா அம்மா தான் ஒன்று, அப்பா வேற வேறன்னு தெரிஞ்சோன்னே இவர் சரி ஷாக் ஆயிடுறாரு. இவருக்கே இப்படி இருக்கே, ஹீரோவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுது, இனி என்ன நடக்க போகுது, ஹீரோயினும் பாவம் அண்ணனை இழந்துட்டு நிற்கிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And please I'm so sorry, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வீடியோ சீக்கிரமே போட ட்ரை பண்ணுறேன்.